அர்ச்சுனா Ramanathan அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் பிரதானமாக பாராளுமன்ற கருத்துக்கள் சம்பந்தமாக சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமான முழுமையான ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைக்க அமையப் போகின்றது. இந்த காணொலியை நீங்கள் புதிதாக பார்க்கிறதாக இருந்தால், இந்த காணொலியை விரும்பி பார்க்கிறதாக இருந்தால், அல்லது இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவர்களாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம், நான் அர்ச்சுனா Ramanathan. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு தொடர்பான குழு கூட்டம் இடம்பெற்றது. அந்த குழு கூட்டத்தில் குழு குழுவில் பல குழுக்கள் இருக்கின்றன, பல குழுக்கள் இடம்பெறுகின்றன. பாராளுமன்றத்தை பொறுத்தவரை சிறிய சிறிய குழுக்களாக பல குழுக்கள் அமைத்திருக்கின்றார்கள். அந்த குழுக்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். அந்த குழுவில் பாராளுமன்ற அமைச்சர்கள், எம்பிமார்கள் என்று பலர் இருப்பார்கள். அந்த குழுக்கள் கூட்டங்கள் நடைபெறுகின்ற போது அதே ஆட்கள் தான் சம்பந்தப்பட வேண்டும் என்று இல்லை. அது சம்பந்தம் இல்லாத வேறு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அதில் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு குழுக்களுக்கும் பெயரிடப்பட்டு பெயரிடப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு சுகாதார குழு, பெண்கள் குழு என்று சொல்லி பல்வேறு குழுக்கள் அவர்கள் அமைத்திருப்பார்கள். அந்த குழுக்கள் விவாதித்து சில சில முடிவுகளை அவ்வப்போது எடுக்கும். மற்ற மற்ற குழுக்கள் என்று சொல்லி அவ்வாறு பல்வேறு குழுக்கள் இருக்கும். பெண்கள் சம்பந்தமான குழு என்றெல்லாம் பல குழுக்கள் இருக்கின்றன. இன்றைய தினம் பாதுகாப்பு சம்பந்தமான குழு பாராளுமன்ற குழு கூட்டம் இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு சம்பந்தமான முடிவுகள் அந்த குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டன. அதில் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு முதலாவது இடம் பெறுகின்றது. இரண்டாவது நாட்டினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் என பலதரப்பட்டவர்களுடைய விடயங்கள் இன்று விவாதிக்கப்பட்டது. இதில் முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இதன்போது எமது எம்பி மார்களுக்கு யாருக்காவது பாதுகாப்பு தேவையானவர்கள் ரிக்வெஸ்ட் விடலாம், அதாவது வேண்டுகோள் வேண்டுகோள் விடலாம் என்று சொல்லி அங்கு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த விடயம் தொடர்பாக இவ்வாறு வேண்டுகோள் விடப்படுகின்ற அந்த எம்பிக்களினுடைய விடயங்களினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு அமையும் என்று சொன்னால், அதற்கு ஒரு சிஐடியும் ஒரு போலீஸும் இணைந்து அந்த எம்பியினுடைய பாதுகாப்பு உண்மையாக தேவைப்படுகிறதா, அச்சுறுத்தல் இருக்கிறதா என்பது தொடர்பான ஒரு அசஸ்மெண்ட் செய்வார்கள். இன்றைய தினம் மாலை பார்த்தனான் பொதுமக்கள் இருவர் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நான் அந்த விடயத்தை தெளிவாக பார்த்தனான். அதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பினம் என்று கூற முடியாது. ஆகவே உண்மையான விடயம் என்னவென்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் வேண்டுகோள் விடலாம், ரிக்வெஸ்ட் விடலாம், உங்களுக்கு பாதுகாப்பு தேவையா இல்லையா என்று சொல்லி அவர்கள் அரசாங்கம் தான் முடிவெடுக்கும். அரசாங்கத்தில் உள்ள பிரதானமான முக்கியமான ஆட்கள், நான் முதல் சொன்ன ஆட்கள் முடிவெடுப்பார்கள். பின்பு உங்களுக்கு பாதுகாப்பு தேவையா இல்லை என்ற முடிவுகளை எடுத்து பாதுகாப்பு தேவை என்று சொன்னால் பாதுகாப்பு கொடுப்பார்கள். இன்றைய தினம் இன்னொரு மீட்டிங்கில் நடந்தது, உங்களுக்கு தெரியும். அது கட்சி தலைவர்களுடைய மீட்டிங், அதாவது ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களுக்குமாக. இன்றைய தினம் இன்னொரு இன்னொரு பாராளுமன்ற கூட்டம் நடைபெற்றது நடைபெற்றது. அது கட்சி கட்சி தலைவர்களுக்கான கூட்டம், உங்களுக்கு தெரியும். அது கட்சி தலைவர்களுடைய மீட்டிங். அதிலையும் பாதுகாப்பு தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அதிலையும் பாராளுமன்ற சபாநாயகர், அதாவது கதாநாயகர் என்று சொல்லப்படுகின்ற சபாநாயகர் கூறினார், பாராளுமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களும் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆனால் முன்னைய காலத்தில் பிழையாக பயன்படுத்தினார்கள். டிபெண்டர் ரக வாகனத்தில் அந்த ஆயுதம் தாங்கிய போலீசாருடன் சென்று மக்களுக்கு சீன் காட்டுகிறார்கள், படம் காட்டுகிறார்கள். அதை பிறகு ஃபேஸ்புக்குகள் டிக்டாக்குகளில் போடுகின்றார்கள். இவ்வாறு முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் செய்ததை அந்த இடத்துல நினைவு கூர்ந்தார். இது எங்களுக்கு பொருத்தமில்லை, முக்கியமாக தயாசிரி அவர்களுக்கு தான் பொருத்தம். அவருக்கு தான் அந்த அடி விழுந்தது. வீடியோ எடுக்கிறதை டிக்டாக்கில் போடுறது என்று சொல்லி இப்படியாக பழைய எம்பிக்களில் அவர் ஒருவர். பழைய எம்பிக்கள் செய்கின்ற அந்த தவறை இந்த முறை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் பாராளுமன்ற சபாநாயகர். அப்போது தயாசிரி எம்பி என்னை பார்த்து சொன்னார், இல்லை இல்லை இங்கே யாழ்ப்பாணத்திலையும் ஒன்று ரெண்டு எம்பிமாருக்கு பாதுகாப்பு தேவை உண்டு, இது பக்கத்து பக்கத்து பருப்பு எனக்கும் வேணும் என்று சொன்ன மாதிரி தான் அந்த தயாசிரி சொல்லியிருக்கிறார். அப்போது தான் நான் சொன்னேன், எனக்கு பாதுகாப்பு, என்னை பாதுகாக்க எனக்கு தெரியும், எனக்கு கை கால் இருக்குது, திருப்பி அடிக்க இயலும், அது எனக்கு தெரியும். ஆனால் துப்பாக்கியால் சுட்டால் தான் பிரச்சனை, துப்பாக்கியால் சுட்டால் கல்லைத்தான் எடுத்து எறிய வேணும், வேறு வழி இல்லை. ஸோ அப்படியான நேரத்தில் தான் நமக்கு பாதுகாப்பு தேவை. ஸோ தெளிவான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்கும் பாதுகாப்பு கொடுக்க போகிறதில்லை. நான் பார்த்த நான் I G P I G P inspector general of police அவர்கள் ஊடாக ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அதிலேயும் அவர் சொல்லியிருந்தார், வேண்டுகோள் வேண்டுகோள் முன்வைக்கலாம், அவ்வாறு வேண்டுகோள் முன்வைக்கப்பட போது நாங்கள் அதை ஆய்வு செய்வோம், பாதுகாப்பு கொடுக்குவோம், அதிலும் தேவை என்றால் தான் அந்த பாதுகாப்பை கொடுப்போம். இதில் என்ன ஜோக் என்னவென்றால், எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பையும் எடுத்துட்டு ஜம்படிட்டர் போன்ற யூடியூபர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது இந்த அரசாங்கம். அரசாங்கம் ஒரு சோக்கான அரசாங்கம் தான். இவர் ஒரு யூடியூபர், இந்த எம்படிட்டர் என்றவர் ஒரு யூடியூபர். அரசாங்கம் எங்கே நிற்கிறது என்று நீங்கள் வழியாய் பாருங்கள். ஒரு தரமான அரசாங்கமாக தான் இது இருக்கின்றது. இப்படி மீடியாக்கள் எல்லாம் அடி இப்போ மீடியாக்கள் எல்லாம் அடிபட துவங்கிட்டோம். ஏன் அடிபட துவங்கிட்டோம் என்றால் அவருக்கு கொடுத்துருது எங்களுக்கு தெரியல என்று. அரசாங்கத்தை பொறுத்தவரை மீடியாக்காரர்களை தன்வரம் தன்வசம் கவர வேண்டும் என்று சொல்லி பல பல வேலை திட்டங்களை செய்கின்றது. மீடியாக்காரர் எல்லோருக்கும் வீடு கட்டி கொடுக்க போகிறார்களாம், கடை கட்டி கொடுக்க போகிறார்களாம், அது தவிர அவர்களுடைய ஸ்பெஷல் குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுக்க போகிறார்களாம், ஸ்பெஷல் பாதுகாப்பு கொடுக்க போகிற போகிறார்களாம். இது எங்கே போய் முடிக்குது என்று நீங்களே பாருங்கள். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காமல் எங்கேயோ இருக்கின்ற யூடியூபர்ஸ் போன்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அரசாங்கம் எப்படியான அரசாங்கம் என்று நீங்களே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது எம்படிட்டன் என்பவர் ஒரு பிள்ளையான பக்கச்சார்பான ஒரு கெட்ட ஒரு யூடியூபர். இவர் மக்கள் சொல்கின்ற கருத்தை தனக்கேற்ற மாதிரி மாற்றி எடிட் பண்ணித்தான் அந்த யூடியூப்பை வெளியிடுகிறார். உதாரணத்துக்கு இன்னவரை பிடிக்குமோ என்றால் ஆம் அல்லது இல்லை என்று சொல்லணும். பேருந்து அவரை கொலை செய்ய போகிறீர்களா என்றால் ஆம் அல்லது இல்லை என்று சொல்லணும். அந்த தற்செயலாக அந்த பேட்டிக்கு வந்தவர் இல்லை என்று சொன்னால் அந்த இல்லை என்ற சொல்லை வெட்டிவிட்டு ஆம் என்ற சொல்லை அதில் இவர் எடிட் பண்ணி வைத்து விட்டுப்பார். அப்படியான ஒரு தரமான ஒரு பக்கச்சார்பில்லாத ஒரு யூடியூபராக தான் அவர் இருக்கின்றார் என்று சொல்லி நக்கலாக அர்ச்சுனா Ramanathan அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிடுகின்றார். இவர் ஒரு ஊடகவியலாளர் இல்லை, இவர் ஒரு யூடியூபர், ஊடக தர்மம் தெரியாதவர். இவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது என்பிபி அரசாங்கம். எனவே இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற கொடுத்திருக்கிறது. ஆனால் எம்பிமார்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸ்ரீலங்கா எங்கே போகின்றது? ஸ்ரீலங்காவில் கிரேட் ஒன்றில் இருந்து கிரேட் அஞ்சு வரை பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஆட்கள் இருக்கின்றார்கள். இங்கே கிரேட் ஒன்றில் டிஎஸ்ஜிஏ இவர்கள் கிரேட் ஒன்னுக்குள் அடங்குகிறார்கள். ரெண்டுக்குள் டாக்டர்ஸ் வருவார்கள், மூன்றுக்குள் கன்சல்டன்ட்ஸ் வருவார்கள், ஐந்துக்குள் எம்பிமார் வருவார்கள். ஷோ ஸ்ரீலங்கா கிரேட் அஞ்சில் டாப் லெவலில் இருக்கின்ற எம்பிமாருக்கு இதில் எஸ்எல் எஸ்எல் கிரேட் ஒன்னுக்குள் மாணவர்களுக்கு வாகனம் கொடுக்கிறார்கள். இப்படி எங்கள் அரசாங்கம் என்னென்ன செய்தென்று தெரியவில்லை. இது சம்பந்தமாக ஆறுதலாக விவாதிப்போம். என்னுடைய என்னுடைய பாராளுமன்ற உரை திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இருக்கின்றது. திங்கள் மாலை என்னுடைய பாராளுமன்ற விவாத உரை இருக்கின்றது. அதன் பின்பு ஆறு எட்டு பதினொன்று தேதிகள் என்று நினைக்கின்றேன். அங்கும் என்னுடைய பாராளுமன்ற உரைகள் இருக்கிறது. கமிட்டி ஸ்டேட் ஸ்டேட் குழு உரைகள் இருக்கின்றன. அந்த சுகாதார அது அந்த அந்த தரத்திலான சுகாதாரம், அதில் பெண்கள் தொடர்பான லேபர்ஸ் தொடர்பானது. அதில் மூன்று நான்கு மணிக்கு எனக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது. அது தவிர எனக்கு நேர ஒதுக்கீடுகள் பல இருக்கின்றன. இங்கும் எல்லாம் நான் கதைக்க இருக்கின்றேன். சில விடயங்கள் சார்ந்து நான் கதைக்க இருக்கின்றேன். இன்னொரு முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரிய உங்களுக்கு சொல்லித்தான் வேண்டியிருக்கின்றது. எங்கள் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி, அதே நேரம் யாழ்ப்பாணத்தில் டிசிசி மீட்டிங் வைக்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. அந்த அரசாங்கம் அதற்கான நேரத்தை எம்பிமாரிடம் கேட்டிருக்கின்றது. என்பிபி அரசாங்கத்தினுடைய நான்கு என்பி எம்பிமாரும் விரும்பின நேரத்துக்கு ஓகே சொல்லியிருக்கணும். நானும் அந்த விரும்பின நேரத்துக்கு ஓகே சொல்லியிருக்கிறோம். ஆனால் வேறு ஆட்கள் டிசிசி வைக்க வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் டிசிசி வைத்தால் என்னுடைய கை ஓங்கும், ஆகவே அது எனக்கு ஒரு விளம்பரமாக இருக்கும். எனவே அவர்களை பொறுத்த மட்டும் தையிட்டி விகாரை மற்ற பாதுகாப்பு தங்களுக்கு இல்லை. சிங்களத்தில் கடிதம் வந்தது, எங்களை கை செய்ய போயினோம் என்று சொல்லி இப்படியே கதைச்சு கதைச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு அரசியலை ஓட்டிக்கொண்டு செல்வார்கள். இன்னொரு சந்தோஷமான விடயம், கிழக்கு மாகாண எம்பியான சாணக்கியனோட கதைச்சிருக்கிறேன். சாணக்கியனுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவருடைய தனிப்பட்ட கோபங்கள் எதுவும் இல்லை. நான் ஒரு புத்தகத்தை ஒன்று தவற விட்டுட்டு நான் அங்கே தேடிக்கொண்டு நான் அப்போ தேடிக்கொண்டு கேட்க திடீர்னு தான் அவர் அந்த சாணக்கியன் அவர் வந்து அந்த புத்தகத்தை தான் எடுத்து தந்திருக்கிறார். வேறு ஒன்றும் இல்லை, அந்த பாயிண்ட் போடுற போன்ற அந்த விளக்கங்களை பெற்றுக்கொள்கிற பெற்றுக்கொள்வது சம்பந்தமான ஒரு புத்தகத்தை தேடிக்கொண்டிருந்தான். அப்போதான் அந்த ப சாணக்கியன் அவர்கள் வந்து ஒரு நல்ல மனுஷன், அவர் அந்த புத்தகம் தன்னோட கிடக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தை எனக்கு தந்தவர். ஆனால் நான் அந்த புத்தகத்தை வீட்டை விட்டு போய் அங்கே போய் தேடிக்கொண்டிருந்தேன். நான் சாணக்கியன் தன்னிடம் இருந்த ஒரு ஒரு புத்தகம் இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்தவர். சாணக்கியன் அவர்கள் ஒரு மிகவும் அன்பானவர், நல்லவர். ஆக எனக்கு எல்லா அரசியல்வாதிகளும் இணைந்து ஒன்றாய் பயணித்தால் என்பிபியின் கதை காலி. ஆனால் அப்படியான மனநிலையில் யாரும் இங்கே இல்லை. எல்லா எம்பிமாரும் தனித்தனியாக இருக்கின்றார்கள், தனித்தனியாக ஓடுகின்றார்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? மீண்டும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாதிரி ஒன்று வந்தால் நான் இணைய தயார் என்று சொல்லி அர்ச்சுனா Ramanathan அவர்கள் தன்னுடைய கருத்தை அங்கு ஆணித்தரமாக வெளியிட்டிருக்கின்றார்.